தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்ற கடந்த 4.5 ஆண்டுகளில் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம், கோவில், பேருந்து, சாலை, வீடு என எந்த இடத்திலும் பாதுகாப்பு இல்லை. எங்கே திரும்பினாலும் பாலியல் தொல்லை, வன்கொடுமை என தமிழ்நாடு காமுகர்களின் நாடாகி வருகிறது. அதையெல்லாம் தடுக்க வேண்டிய காவல்துறையோ பாலியல் புகார் அளிக்க செல்லும் பெண்களிடம் அத்துமீறுவது, ஆபாசமாக பேசுவது என்பதும் தொடர்கதையாகி வருகிறது. அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் பொம்மை முதல்வர் ஸ்டாலினோ விளம்பரத்தில் மட்டுமே திளைத்து வருவது காவல்துறை தற்போது காமுகர்களின் துறையாகிவிட்டதோ என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. ஸ்டாலின் அரசின் துருப்பிடித்த இரும்பு கரத்தின் கீழ் செயல்படும் காவல்துறை ஒழுங்கீனமாக முழுவதும் அழுகி துர்நாற்றம் வீசும் துறையாக மாறிவிட்டது என்கிறார்கள் மக்கள். சில மாதங்களுக்கு முன்பு வாகனம் திருடு போனதாக புகார் அளிக்க சென்ற பெண்ணை சென்னை ஆவடி காவல் நிலைய காவலர் ஒருவர் தனியாக ரூமிற்கு அழைத்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அப்போதே இந்த அரசு அதற்கான முறையான நடவடிக்கை எடுக்காததன் விளைவு தற்போது விருதுநகரில் பணம் கொடுக்கல் வாங்கல் புகார் அளிக்க சென்ற பெண்ணை மற்றொரு காவலர் உல்லாசமாக இருக்கலாம் என ரூமிற்கு அழைத்துள்ளார். அவரை பணியிட மாற்றம் மட்டுமே செய்து நடவடிக்கை எடுத்ததாக பீற்றிக் கொள்கிறது இந்த அரசு. அந்த காமுகன் மாறிச் செல்லும் இடத்தில் புகார் அளிக்க வரும் வேறொரு பெண்ணை இப்படி ரூமிற்கு அழைக்க மாட்டான் என உறுதியளிக்க முடியுமா ஸ்டாலின் அவர்களே? திருவண்ணாமலையில் வெளிமாநில பெண்களை இரவு மிரட்டி பாலியல் வன்கொடுமை, விழுப்புரத்தில் பள்ளி மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை, புகார் அளிக்க வரும் பெண்களிடம் பாலியல் அத்துமீறல் என ஒழுங்கீனத்தின் உச்சத்திற்கே சென்றுவிட்டது. இதுதான் ஸ்டாலின் பெண்களுக்காக நடத்துவதாக கூறும் ஆட்சியின் லட்சணமா என கொந்தளிக்கிறார்கள் பெண்கள். சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு என இருக்க வேண்டிய காவல்துறைக்கு முறையான ஒரு டிஜிபியை கூட நியமிக்காமல் ஸ்டாலின் அரசு இழுத்தடித்து வருவதால் காவல்துறை கட்டவிழ்க்கப்பட்ட துறையாக மாறி தமிழ்நாட்டிற்கே கலங்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. சீர்கெட்ட காவல்துறையை சீராக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க நடவடிக்கை எடுக்காமல் வெற்று விளம்பரங்களில் திளைத்து கனவுலகில் வாழும் ஸ்டாலினை 2026இல் பெண்கள்தான் வீட்டிற்கு அனுப்பப் போகிறார்கள் என அடித்து கூறுகின்றனர் அரசியல் நோக்கர்கள்.